வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
தென் சீன கடலில் அதிகரிக்கும் பதற்றம். முதலில் நாம் தென் சீன கடலில் நிலவும் சூழலைப் பற்றி பேசுவோம். இந்த பகுதி உலகின் மிக முக்கியமான கடல்வழித் தடங்களில் ஒன்றாகும். இங்கு சீனா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம், மலேசியா போன்ற பல நாடுகள் உரிமை கொண்டாடி வருகின்றன. இதனால் இப்பகுதியில் அடிக்கடி பதற்றமான சூழல் நிலவுவது வழக்கம். இந்நிலையில் அக்டோபர் பன்னிரண்டு, இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று, அதாவது நேற்று, நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளது. பிலிப்பைன்சுக்கு சொந்தமான திட்டு தீவுக்கு அருகே அந்நாட்டின் மீன்வளத்துறைக்கு சொந்தமான மூன்று கப்பல்கள் நங்கூரமிட்டு இருந்தன. இந்த கப்பல்களுக்கு பி ஆறு பி டாட்டு பகாபுயா என்றும் பெயரிடப்பட்டுள்ளது. உள்ளூர் மீனவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த கப்பல்கள் அங்கு நிறுத்தப்பட்டிருந்தன. அப்போது சீனாவின் கடலோர காவல்படைக்கு சொந்தமான கப்பல்கள் பிலிப்பைன்ஸ் கப்பல்களை நோக்கி வேகமாக வந்துள்ளன. யாரும் எதிர்பாராத வகையில் சீன கப்பல்கள் பிலிப்பைன்ஸ் கப்பல்கள் மீது சக்தி வாய்ந்த நீரை பீய்ச்சி அடித்துள்ளன. அதோடு நிற்காமல் சுமார் ஒரு மணி நேரம் கழித்து சீன கப்பல் ஒன்று பிலிப்பைன்ஸின் பி ஆறு பி டாட்டு பகாபுயா கப்பலின் பின்பகுதியில் வேண்டுமென்றே மோதியுள்ளது. இந்த தாக்குதலில் பிலிப்பைன்ஸ் கப்பலுக்கு சிறிய சேதம் ஏற்பட்டாலும் அதிர்ஷ்டவசமாக மாலுமிகளுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை என்று மணிலா அரசு தெரிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸ் சீனாவின் இந்தச் செயலை ஒரு தெளிவான அச்சுறுத்தல் என்று கடுமையாக கண்டித்துள்ளது. தங்கள் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க இதுபோன்ற மிரட்டல்களுக்கும் ஆக்கிரமிப்புச் செயல்களுக்கும் தாங்கள் அஞ்சப்போவதில்லை என்றும் தொடர்ந்து அப்பகுதியில் தங்கள் இருப்பை நிலைநாட்டுவோம் என்றும் பிலிப்பைன்ஸ் கடலோர காவல்படை மற்றும் மீன்வளத்துறை உறுதியாக தெரிவித்துள்ளது. ஆனால் சீனாவோ இந்த குற்றச்சாட்டுகளை முற்றிலுமாக மறுத்துள்ளது. பிலிப்பைன்ஸ் கப்பல்கள்தான் தங்கள் அனுமதியின்றி தங்கள் கடற்பரப்புக்குள் சட்டவிரோதமாக நுழைந்ததாகவும் பலமுறை எச்சரித்தும் கேட்காததால் சட்டப்படி கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை எடுத்ததாகவும் சீன தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த மோதலுக்கு முழு பொறுப்பும் பிலிப்பைன்ஸையே சாரும் என்றும் பெய்ஜிங் கூறியுள்ளது. மருத்துவ உலகில் புதிய நம்பிக்கை, அல்சைமர் சிகிச்சையில் திருப்புமுனை. அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் செய்தி உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு நம்பிக்கையூட்டும் ஒரு மருத்துவச் செய்தி. நினைவாற்றலை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து ஒரு மனிதரின் வாழ்க்கையையே முடக்கி போடும் அல்சைமர் நோய்க்கான சிகிச்சையில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் நடைபெற்ற உலக சுகாதார அவையின் கூட்டத்தின் ஒரு பகுதியாக அல்சைமர் நோய் தொடர்பான ஒரு முக்கிய அறிக்கை வெளியிடப்பட்டது.
திட்டத்தில் இருந்து தாக்கத்திற்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஃப்ரம் பிளான் டு இம்பாக்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்று பெயரிடப்பட்ட அந்த அறிக்கையின் வெளியீட்டுக் கூட்டத்தில் மருத்துவ உலகின் தலைசிறந்த நிபுணர்கள் கலந்து கொண்டனர். தற்போது உலகளவில் ஐந்து கோடியே ஐம்பது இலட்சத்திற்கும் அதிகமான மக்கள் டிமென்ஷியா எனப்படும் மறதி நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் கிட்டத்தட்ட மூன்று மடங்காக அதிகரிக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்தச் சூழலில் அல்சைமர் நோயின் தாக்கத்தை குறைக்கும் வகையிலான முதல் மருந்துகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக லெக்கானிமாப் மற்றும் டோனானிமாப் ஆகிய இரண்டு புதிய மருந்துகள் நோயின் ஆரம்ப கட்டத்தில் உள்ளவர்களுக்கு சிறந்த பலனை தருவது நீண்டகால ஆய்வுகளில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டவர்கள் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக தங்கள் நினைவாற்றலையும் சிந்திக்கும் திறனையும் தக்கவைத்துக் கொண்டது தெரியவந்துள்ளது. சிலருக்கு நான்கு ஆண்டுகள் வரை நினைவாற்றல் திறன் சீராக இருந்ததும் சிலருக்கு முன்னேற்றம் ஏற்பட்டதும் கூட கண்டறியப்பட்டுள்ளது. இது மருத்துவ உலகில் ஒரு மகத்தான சாதனையாக பார்க்கப்படுகிறது. மேலும் டிராண்டினிமாப் என்ற மற்றொரு புதிய மருந்து அடுத்த கட்ட திருப்புமுனையாக அமையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மருந்து மூளை ஷட்டில் எனப்படும் ஒரு புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. இது மருந்துகள் மூளையின் பாதுகாப்பு தடையை எளிதாக கடந்து செல்ல உதவுகிறது. இதனால் குறைந்த அளவு மருந்தை உபயோகித்தே சிறந்த பலனை பெற முடியும் என்றும் பக்க விளைவுகள் குறையும் என்றும் விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். இதுவரை அல்சைமர் நோயை கண்டறிய விலை உயர்ந்த பெட் ஸ்கேன் அல்லது முதுகு தண்டுவட நீரை எடுத்து பரிசோதிப்பது போன்ற கடினமான முறைகளே இருந்தன. ஆனால் இப்போது எளிமையான இரத்த பரிசோதனைகள் மூலம் நோயை முன்கூட்டியே கண்டறியும் தொழில்நுட்பங்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளன. இது நோயை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சையை தொடங்க பெரிதும் உதவும். உலக சுகாதார நிறுவனம் மறதி நோய்க்கு எதிரான தனது உலகளாவிய செயல் திட்டத்தை இரண்டாயிரத்து முப்பத்து ஒன்றாம் ஆண்டு வரை நீட்டிக்க வேண்டும் என்று அல்சைமர்ஸ் டிசீஸ் இன்டர்நேஷனல் போன்ற அமைப்புகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த புதிய மருந்துகளும் கண்டறியும் முறைகளும் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கையை விதைத்துள்ளன. ஆக ஒருபுறம் உலக நாடுகள் எல்லை பிரச்சினைகளால் பதற்றத்தில் இருக்க, மறுபுறம் மனிதகுலத்தை அச்சுறுத்தும் நோய்களுக்கு எதிரான போராட்டத்தில் விஞ்ஞானம் புதிய வெற்றிகளை பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது.
இனி இந்திய செய்திகள்.
ஆப்கானிஸ்தான் உடனான உறவில் புதிய அத்தியாயம். வெளியுறவு அமைச்சர் இந்தியா வருகை. நமது முதல் செய்தி, இந்தியாவிற்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையேயான உறவில் ஒரு புதிய நம்பிக்கையை விதைத்திருக்கும் ஒரு நிகழ்வை பற்றியது. ஆப்கானிஸ்தானின் தற்காலிக வெளியுறவு அமைச்சரான மவ்லவி அமீர் கான் முத்தாகி நேற்று, அதாவது அக்டோபர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று புது டெல்லிக்கு வருகை தந்துள்ளார். இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பயணமாக பார்க்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சர் ஒருவர் இந்தியாவிற்கு வருவது இதுவே முதல் முறையாகும். திரு முத்தாகி தனது பயணத்தின் போது இந்திய வெளியுறவு அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் ஆகியோரை சந்தித்து பேச உள்ளார். இந்த சந்திப்புகள் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்கும் வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து தொடர்புகளை அதிகரிப்பதற்கும் வழிவகுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தலிபான்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆப்கானிஸ்தானில் உள்ள இந்திய தூதரகம் மூடப்பட்டது. இருப்பினும் ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை இந்தியா தொடர்ந்து வழங்கி வருகிறது. ஆப்கானிஸ்தானின் மேம்பாட்டிற்காகவும் ஸ்திரத்தன்மைக்காகவும் இந்தியா தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. இந்தச் சூழலில் திரு முத்தாகியின் இந்த பயணம் இரு நாடுகளுக்கும் இடையே மீண்டும் ஒரு சுமூகமான உறவு மலர்வதற்கான ஒரு தொடக்கமாக அமையலாம் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இந்த சந்திப்புகளின் போது ஆப்கானிஸ்தானில் உள்ள சிறுபான்மையினரின் பாதுகாப்பு, பெண்கள் மற்றும் குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்தும் விவாதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தானின் நிலப்பரப்பை இந்தியாவிற்கு எதிரான பயங்கரவாத செயல்களுக்கு பயன்படுத்த அனுமதிக்கப்பட மாட்டாது என்று தலிபான்கள் உறுதியளித்தால் அது இருதரப்பு உறவில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமாக இருக்கும். டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியின் போராட்டம் அரசியல் களம் சூடுபிடிக்கிறது. அடுத்ததாக நாம் பார்க்கவிருப்பது தேசிய தலைநகர் டெல்லியில் அரங்கேறியுள்ள ஒரு முக்கிய அரசியல் நிகழ்வை பற்றியது. டெல்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலின் இல்லத்தை பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் முற்றுகையிட முயன்றதாக கூறி ஆம் ஆத்மி கட்சியினர் நேற்று மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் டெல்லியின் அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவரும் டெல்லி அமைச்சருமான திருமதி அதிஷி இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு பேசுகையில், பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியின் ஆட்சியை கவிழ்க்க சதி செய்கிறது. அவர்கள் ஆம் ஆத்மி கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்க முயற்சிக்கிறார்கள்.
ஆனால் ஆம் ஆத்மி கட்சியின் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கூட அவர்களால் வாங்க முடியாது என்று ஆவேசமாக தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில், டெல்லியில் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான அரசு மக்களுக்கு இலவச மின்சாரம், தண்ணீர் மற்றும் பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் போன்ற பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதை பொறுத்துக் கொள்ள முடியாத பாரதிய ஜனதா கட்சி எங்கள் ஆட்சியை கலைக்க நினைக்கிறது. ஆனால் டெல்லி மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள். அவர்களின் சதித்திட்டங்களை நாங்கள் முறியடிப்போம் என்றும் அவர் கூறினார். டெல்லி அமைச்சர் திரு சௌரப் பரத்வாஜ் பேசுகையில், அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற அமைப்புகளை தவறாக பயன்படுத்தி எதிர்க்கட்சித் தலைவர்களை பழிவாங்கும் நடவடிக்கையில் பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இப்போது டெல்லி முதலமைச்சரின் இல்லத்தை முற்றுகையிட முயன்றுள்ளார்கள். இது ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு செயல் என்று கண்டனம் தெரிவித்தார். இந்த போராட்டத்தின் போது ஆம் ஆத்மி கட்சியினர் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். டெல்லியின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆம் ஆத்மி தொண்டர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இதனால் டெல்லியின் சில முக்கிய சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த இரண்டு நிகழ்வுகளும் கடந்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் இந்திய அரசியலில் நடந்த முக்கிய சம்பவங்கள் ஆகும். ஒன்று சர்வதேச உறவுகளில் இந்தியாவின் நிலைப்பாட்டை விளக்குகிறது. மற்றொன்று உள்நாட்டு அரசியலில் நிலவும் போட்டி மற்றும் போராட்டத்தை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
ஆளுநர் மாளிகையில் நிலுவையில் உள்ள மசோதாக்கள் வலுக்கும் சர்ச்சை. முதலில் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கும் ஆளுநர் மாளிகைக்கும் இடையே தொடர்ந்து நீடித்து வரும் மசோதாக்கள் தொடர்பான பிரச்சினை குறித்து பேசுவோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு சட்டமன்றத்தில் மக்கள் நலன் கருதி பல்வேறு சட்டங்களை இயற்றுகிறது. அந்தச் சட்ட மசோதாக்களுக்கு மாநில ஆளுநர் ஒப்புதல் அளித்தால்தான் அவை சட்ட வடிவம் பெற்று நடைமுறைக்கு வரும். இதுதான் இந்திய அரசியலமைப்புச் சட்டம் நமக்கு வகுத்திருக்கும் நெறிமுறை. ஆனால் தமிழ்நாட்டில் கடந்த சில ஆண்டுகளாகவே சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படும் பல முக்கிய மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் காலவரையின்றி நிலுவையில் வைத்திருப்பது ஒரு தொடர் பிரச்சினையாக இருந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று, அதாவது அக்டோபர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று இந்த விவகாரம் மீண்டும் சூடுபிடித்துள்ளது. தற்போது சுமார் பதினான்குக்கும் மேற்பட்ட மசோதாக்கள் ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களின் ஒப்புதலுக்காக காத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவற்றில் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை மாநில அரசே நியமிப்பது தொடர்பான முக்கிய மசோதாக்களும் அடங்கும். இந்த மசோதாக்கள் மாநிலத்தின் கல்விக் கொள்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை.
இந்தச் சூழலில் தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி அவர்கள் நேற்று சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த போது இதுகுறித்து கடுமையான அதிருப்தியை வெளிப்படுத்தினார். அவர் பேசுகையில், சட்டமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போடுவது மக்களின் இறையாண்மைக்கு எதிரானது. இது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் அதிகாரத்தை குறைக்கும் செயல் என்று குறிப்பிட்டார். மேலும், உச்சநீதிமன்றம் ஏற்கனவே இது தொடர்பான வழக்கில் ஆளுநர்கள் மசோதாக்களை காலவரையின்றி நிலுவையில் வைத்திருக்கக் கூடாது என்று தெளிவான தீர்ப்பை வழங்கியுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். சட்டமன்றம் ஒரு மசோதாவை மீண்டும் நிறைவேற்றி அனுப்பினால் அதற்கு ஆளுநர் கட்டாயம் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்பதுதான் சட்டம். ஆனால் அதையும் மீறி ஆளுநர் செயல்படுவதாக தமிழ்நாடு அரசு தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. இந்த விவகாரம் வெறும் நிர்வாக ரீதியான பிரச்சினை மட்டுமல்ல, இது மாநில சுயாட்சி மற்றும் கூட்டாட்சி தத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கிய அரசியல் பிரச்சினை ஆக மாறியுள்ளது. அரசின் கொள்கை முடிவுகள் சட்ட வடிவம் பெறாமல் தாமதமாவதால் பல மக்கள் நலத்திட்டங்கள் பாதிக்கப்படுவதாக அரசு தரப்பில் கூறப்படுகிறது. இந்த பிரச்சினைக்கு விரைவில் ஒரு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. வடகிழக்கு பருவமழை அரசின் விரிவான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் செய்தி நம் அனைவரின் கவனத்திற்கும் உரிய ஒன்று. ஆம், தமிழ்நாட்டின் உயிர்நாடியாக விளங்கும் வடகிழக்கு பருவமழை தொடங்கவிருக்கும் நிலையில் அதை எதிர்கொள்ள தமிழ்நாடு அரசு எடுத்து வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஒரு விரிவான பார்வை. வானிலை ஆய்வு மையம் வரும் அக்டோபர் பதினாறாம் தேதி வாக்கில் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழல் நிலவுவதாக அறிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நேற்று அக்டோபர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று சென்னை தலைமை செயலகத்தில் உயர் அதிகாரிகளுடனான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைமைச் செயலாளர், வருவாய்த்துறை, பேரிடர் மேலாண்மைத்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு முக்கிய துறைகளின் செயலாளர்கள் மற்றும் தலைவர்கள் கலந்து கொண்டனர். கடந்த காலங்களில் ஏற்பட்ட வெள்ளப் பாதிப்புகளை கருத்தில் கொண்டு இந்த ஆண்டு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாதவாறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள முதலமைச்சர் அவர்கள் கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். கூட்டத்தில் எடுக்கப்பட்ட சில முக்கிய முடிவுகள். ஒன்று, மாநிலம் முழுவதும் குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் கடலோர மாவட்டங்களில் உள்ள அனைத்து மழைநீர் வடிகால்வாய்களையும் நூறு சதவீதம் தூர்வாரி நீரோட்டத்தை தங்கு தடையின்றி உறுதி செய்ய வேண்டும்.
இரண்டு, தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பாக தங்க வைப்பதற்காக மாநிலம் முழுவதும் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பல்நோக்கு நிவாரண மையங்களை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். அங்கு தங்குபவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், மருத்துவ வசதிகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை இருப்பில் வைத்திருக்க வேண்டும். மூன்று, தேசிய பேரிடர் மீட்புப் படை மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த சுமார் பதினைந்து குழுக்களை பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ள முன்னூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்களை கண்டறிந்து அங்கு முன்கூட்டியே நிலைநிறுத்த வேண்டும். நான்கு, மழையால் ஏற்படும் மின் தடைகளை உடனடியாக சரிசெய்ய ஒரு இலட்சத்திற்கும் அதிகமான மின்கம்பங்கள் மற்றும் மின் மாற்றிகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. மின்வாரிய ஊழியர்கள் இருபத்து நான்கு மணி நேரமும் களப்பணியாற்ற அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஐந்து, டெங்கு, மலேரியா போன்ற மழைக்கால நோய்கள் பரவாமல் தடுக்க சுகாதாரத்துறை சிறப்பு மருத்துவ முகாம்களை நடத்தவும் கொசு ஒழிப்புப் பணிகளை தீவிரப்படுத்தவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த விரிவான நடவடிக்கைகள் மூலம் வரவிருக்கும் வடகிழக்கு பருவமழையை எந்தவித பாதிப்புமின்றி எதிர்கொள்ள தமிழ்நாடு அரசு தயாராகி வருகிறது. மக்களாகிய நாமும் அரசின் இந்த முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு நல்கி தேவையற்ற பயணங்களை தவிர்த்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஆக, ஒருபுறம் ஆக்கப்பூர்வமான சட்டங்கள் முடக்கப்படுவது குறித்து அரசியல் களம் சூடுபிடித்திருக்க, மறுபுறம் இயற்கை சீற்றத்திலிருந்து மக்களை காப்பதற்கான ஆக்கப்பூர்வமான பணிகளில் அரசு தீவிரம் காட்டி வருகிறது.
Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.